இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் திருவசனம். நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்போது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த நிமிடம் உங்கள் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடுகின்றது? எதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? அதை எப்படி சொல்வது சகோதரி? ஆயிரம் எண்ண ஓட்டங்கள் ஓடுகின்றது. குடும்பம், வேலை, உறவுகள், பிள்ளைகள் காரியம் குறித்த சிந்தனை ஓட்டங்கள் என் மனதில் இருக்கின்றது. உடலில் நடக்கும் மாற்றங்களும் மருந்து மாத்திரைகளும் கொஞ்சம் இடத்தை பிடித்துக் கொள்கின்றன என்கிறீர்களா? சரி, இன்றைய வசனத்தின் மூலம் ஒரு சின்ன ட்ரிக்ஸை ஆண்டவர் இயேசுவே உங்களுக்கு டிப்ஸாக கூறுகிறார். கேட்போமா? நீ எதை செய்தாலும் என்னை, உன் தேவனாகிய ஆண்டவரை உன் மனதில் வைத்துக்கொண்டு செய். அப்போது அவர் இடைப்பட்டு உன் பாதையில் உள்ள அனைத்து தடைகளையும் செவ்வையாக்குவார். எவ்வளவு அருமையாக இயேசு கூறிவிட்டார். பின்பு ஏன் தயக்கம்? எந்த காரியத்தை துவங்குவதாக எண்ணியிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் இயேசுவை முன்னிலைப்படுத்தி துவங்குங்கள். நிச்சயம் வெற்றி வரும். சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் இயேசுவை முன்னிலைப்படுத்தி செய் என்கிறது வசனம். எல்லாம் வாய்க்கும் என்கிறது வசனம். நீங்கள் உள்ளத்தில் நல்ல எண்ணத்தோடு செய்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள், நீங்கள் உழைத்த பணத்தையோ பொருளையோ கொண்டு ஒரு நல்ல காரியத்தை முன்னெடுக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் உங்கள் மனமும் உங்கள் குடும்பமும் இயேசுவை தேடும், தேடுவீர்கள், ஜெபிப்பீர்கள், நவநாள் வைப்பீர்கள், பொருத்தனை செய்து மன்றாடுவீர்கள், உபவாசம் இருந்து ஜெபிப்பீர்கள் இல்லையா? ஏனென்றால் கடினமாக வேர்வை சிந்தி உழைத்த பணம் வீணாக கூடாது என்று நினைப்பீர்கள். உங்களிடம் எந்த கள்ளமும் கபடமும் இல்லை என்றால், தூய உள்ளம் இருக்கின்றது என்றால், அதை காண்கின்ற இயேசுவும் உங்களிடம் வந்து உங்களை ஆசிர்வதிப்பார், உங்களை பலுகி பெருக செய்வார் இயேசு. அதே சமயம் உடன் பிறந்தோருக்கு சேர வேண்டிய சொத்தை பறித்து கொள்வது, ஆபீஸில் வேறு ஒருவருக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை, இன்கிரிமெண்ட்டை தடுப்பது அல்லது நாம் எடுத்துக்கொள்வது, லஞ்சம் கொடுப்பது, பெயரை மாற்றி சான்றிதழ்களை மாற்றி வேலை வாங்குவது, ஏழைகளுக்கான கல்லூரி, யூனிவர்சிட்டி என்று பெயர் மட்டும் வைத்துக்கொண்டு நிறைய பணத்தை டொனேஷனாக வாங்கி பணக்காரர்களுக்கு மட்டும் சீட் கொடுப்பது. இப்படி நேர்மையற்ற செயல்களை செய்யும்போது உங்கள் உள்ளமும் உங்கள் மனசாட்சியும் குத்தும், நிம்மதி இருக்காது, தூக்கம் வராது. இப்படியாக இன்று நம் வீட்டில் உள்ள பெரியவர்களை பேசிவிட்டோமே, இதில் நியாயம் இல்லையே, நாம் செய்ததுதானே தவறு என்று உங்களுக்கே ஒரு எண்ணம் வரும். இவனை நம்பி காசு கொடுத்து விட்டோமே, இந்த காரியம் நல்லபடியாக நடக்குமா நடக்காதா என்ற மன போராட்டம் இருக்கும். இந்த மன போராட்டத்திற்கெல்லாம் எது காரணம்? நம்மில் நல்லது இல்லாதது, நல்ல எண்ணங்கள் இல்லாததுதான் காரணம். இதில் இயேசுவை எப்படி மனதில் வைப்பது? எங்கே இருக்கிறது நீதியும் நியாயமும்? அப்போது அந்த இடத்தில் முழுமையாக யார் இருப்பார்? சத்ருவின் ஆட்சிதான் இருக்கும். உலகில் உள்ளவரை அனைத்தையும் தருவான் இந்த சத்துருவாகிய சாத்தான். ஆனால் நாம் ஒரு நாள் இறப்போம். அதன் பின் நித்திய மோட்ச வீட்டை நம்மால் அடைய முடியுமா? இயேசுவை முகமுகமாக காண முடியுமா? கட்டாயம் இயலாது நண்பர்களே. சிந்தியுங்கள். மன மாற்றத்திற்கான முயற்சியையாவது இன்றிலிருந்து தொடங்குங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் எதை செய்தாலும் நல்ல எண்ணங்களோடு நல்ல மனதோடு பிறருக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியான காரியங்களை செய்ய, உழைத்து கிடைத்த பணத்திலிருந்து பொருளிலிருந்து செய்ய எங்களுக்கு உதவும். உம்மையே மனதில் வைத்து செய்ய அருள் தாரும். எங்கள் நல்ல நடத்தையை காண்கின்ற நீரும் எங்கள் பாதைகளை செவ்வையாக்குவீர். அதில் உள்ள கற்களையும் தேவையற்ற எண்ணம் கொண்ட மனிதர்களையும் நீக்கி போடுவீர். அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.